ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு கூட்டு வட்டி சம் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, இந்த கொஸ்டின் கொஞ்சம் ஈஸியாக சால்வ் பண்ணுற மாதிரி இப்போ எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த கொஸ்டினை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டினை பார்த்தலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களுக்கு கூட்டு வட்டியை காண்க. ஓகேங்களா? கூட்டு வட்டினா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். அசல் ரூபாய் 12,000, ஆண்டு வட்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 8%. எத்தனை ஆண்டுகள்னால் 2 1/4. ஓகேங்களா? இது 1/4 வந்து இங்கே வந்துருச்சு டைப்பிங் மிஸ்டேக்கில். ஆண்டுக்கு ஒரு முறை, நல்லா பார்த்துங்க, ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது அப்படின்னு. இதோட கூட்டு வட்டி கான் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கூட்டு வட்டியோட ஃபார்முலா தெரிஞ்சுங்க. ஏ is equal to ஏன்னா அமௌண்ட், அதாவது மொத்த தொகை. மொத்த தொகைன்றது அசலும் வட்டியும் சேர்ந்து தான் மொத்த தொகை. அடுத்தது பி பிரின்சிபல், அசல் கொடுத்துட்டாங்க. 1 plus R divided by 100 the whole power n. ஓகேங்களா? கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஃபார்முலா தான். தனி வட்டினாலும் பிஎன்ஆர் டிவைடட் பை 100 ஒரே ஃபார்முலா தான். மேக்ஸிமம் ஒரு ஃபார்முலாவாக யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? கூட்டு வட்டியிலேயே அரை ஆண்டுக்கு ஒரு வாட்டி கேட்டால் தனி ஃபார்முலா, நான் கால் ஆண்டுக்கு ஒரு வாட்டி கேட்டால் தனி ஃபார்முலா, இல்லை இந்த மாதிரி ஆண்டுக்கு ஒரு முறை சொல்லிவிட்டு தனி அதில் பாதி இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா அதில் 2.5 வருஷம், 2.25 வருஷம், ஒரு வருஷம், 1.5 வருஷம் அந்த மாதிரி தனித்தனியாக கேட்டிருந்தாங்க அதுக்கு ஒரு ஃபார்முலாலாம் மனப்பாடம் பண்ணாதீங்க. ஏன்னா ஃபார்முலாஸ் நிறைய மனப்பாடம் பண்ணால் கன்ஃபியூஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஒரே ஃபார்முலா தான் இதுலேயே நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எப்போவுமே நான் வச்சுங்க, ஆண்டுக்கு ஒரு முறை. இப்போ 2 வருஷத்துக்குன்னா மொதல் வருஷம் ஒரு வருஷத்துக்கு 8%, இன்னொரு வருஷத்துக்கு 8% நம்ம தனித்தனியாக ஓட்டுறோம். ஆனால் பக்கத்தில் கால் கொடுத்துருக்காங்க, அதாவது 1/4. ஒரு வருஷத்தில் வந்து அதாவது நான்கில் ஒரு பங்கு. ஒரு வருஷத்தில் எத்தனை? 12 மாதம். 12ல் இன்ட்டு 12 இன்ட்டு 1/4ன்னு வச்சுங்களேன். ஒரு நாள் 4, 2 நாள் 8, 3 நாள் 12. அப்போது 2 ஆண்டுகள் மற்றும் 3 மாதம். ஓகேங்களா? இதை தான் அவங்க 2 1/4ன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம 2 வருஷம் கூட்டு வட்டி ப்ளஸ் 3 மாதம். ஓகேங்களா? இப்போது 3 மாதம் தெரிஞ்சிச்சு. 3 மாதத்துக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போது வருஷத்துக்கு 8%, ஒரு வருஷத்துக்கு 8, இன்னொரு வருஷத்துக்கு 8. அப்போது மீதி இருக்கிற 3 மாதத்துக்கு எத்தனை வரும்? இப்போது 8ல் 8 இன்ட்டு 1/4. ஓகேங்களா? ஒரு நாள் 4, 2 நாள் 8, அப்போது 2%. இப்போ நீங்கள் வச்சுங்களேன், 3 மாதத்துக்குன்னா மொத்தம் முதல் 3 மாதம் 2%, கரெக்டுங்களா? அடுத்த 3 மாதம் 2%, அடுத்த 3 மாதம் 2%, அடுத்த 3 மாதம் 2%. ஓகேங்களா? அப்போது ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், இது 4 3 12 மாதம். ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு 3 மாதத்துக்கு 2%னா அப்போ 4 3 8%, கரெக்டுங்களா? அப்போ கரெக்டாக வந்துச்சா? வருஷத்துக்கு கணக்கு பண்ணால் 8%, 3 மாதத்துக்கு கணக்கு பண்ணால் 2%, ஓகேங்களா? நான் எதுக்கு இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, பொறுமையாக எல்லாத்துக்கும் எழுதி காமிக்கிறேன்னா உங்களுக்கு தெளிவாக புரியணும், ஓகேங்களா? நான் ஒரே ஸ்டெப்பில் ஸ்ட்ரைட்டாக சம்மில் நான் அப்ளை பண்ணி ஆன்சரை கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிக்கிறதுனால எனக்கு தெரியுமே தவிர உங்களுக்கு புரியாது, ஓகேவா? நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. அதை 3 மாதத்துக்காக கேட்டிருக்காங்க, அதை தான் 1/4ன்னு எழுதியிருக்காங்க. அந்த 3 மாதத்துக்கு நீங்கள் 1 இல்லை 8% கொடுக்குறாங்களா, இன்ட்டு 1/4 அப்படியே போட்டிங்கன்னா 2% கிடச்சிரும், கரெக்டாக? இப்போ நான் உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இதுக்கப்புறம் நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் இருக்கிறத எடுத்து எழுதிங்க, என்ன கிவன் டேட்டா கொடுக்குறாங்க அப்படின்றத, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பாருங்கள், ஏ தான் தெரியாது, பி வந்து 12,000, 1 ப்ளஸ் ஆர் வந்து எவ்வளோ 8% டிவைடட் பை 100, ஓகேங்களா? ஹோல் பவர் என், என்னன்றது இங்கே என்னென்னா என்னன்றது 2 வருஷத்துக்கு ஃபஸ்ட்டு போட்டுங்க. அடுத்தது மந்த்லி கொடுக்குறத தனியாக போட்டுங்க. ஃபஸ்ட்டு 1 + 8 divide by 100 whole power n, அதாவது 2 1/4ன்றதை நம்ம தான் என்ன போட்டிருக்கோம், 2 வருஷத்துக்கு போட்டுட்டோம். இப்போ இந்த 1/4க்கு தனியாக போட போகிறோம். 1 + ஆர் என்னது, அந்த கால், அதான் காலாண்டுக்கு 1/4க்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வட்டி, 2% கண்டுபிடிச்சிருக்கோம். ஏன்னா வருஷத்துக்கு 8%னா அப்போது 3 மாதத்துக்கு 2%, அப்போ 2 டிவைட் பை 100, ஓகேங்களா? இங்கே மேலே எதுவும் போட தேவையில்ல, ஏன்னா நம்ம இது ஒன்று தான் அந்த இது வரும், அதனால் இதை போட தேவை, ஓகேங்களா? இதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபை பண்ணலாமா? இப்போ பாருங்கள், இப்போது 12,000, 100 + 8 108, ஓகேங்களா? 108 டிவைடட் பை 100, கரெக்டாக? அடுத்தது அது ஒரு 108 டிவைடட் பை 100, ஏன்னா 2 ஸ்கொயரில் இருக்கா, அதனால் 2 தடவை போடுறோம். அடுத்தது 102 டிவைடட் பை 100, ஓகேங்களா? இப்போது ஒரு 0 ஒரு 0 ஒரு 0 3 0க்கு அடிச்சிடுறோம், 2 0 இதில் ஒரு 0. அப்போது இப்போ பாருங்கள், நான் மேலே அழிச்சிட்டு போடுறேன். இப்போது 12,000த்தில் மீதி என்ன மிஞ்சம், ஒரு 12, இங்கே 108 அடுத்தது 108 டிவைடட் பை 10, அடுத்தது 102 டிவைடட் பை 100. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இப்போது இதை நம்ம கரெக்டாக சிம்பிளிஃபை பண்ணாலே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? ஜஸ்ட்டு பாருங்கள். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு 108ஐயும் 108ஐயும் பெருக்கலாம். 108 இன்ட்டு 108, இதை பெருக்குனா நம்மளுக்கு என்ன வரும்? ஈக்குவல் டு 108 பெருக்குன்னா 1160 664. ஓகேங்களா? இதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது இந்த 12ஐயும் இந்த 102ஐயும் பெருக்குங்க. ஓகேங்களா? 12 இன்ட்டு 102, இதை பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 1224 வரும். இப்போது இது ரெண்டுத்தையும் பெருக்கிங்க. ஓகேவா? இது ரெண்டுத்தையும் பெருக்குனா உங்களுக்கு எவ்வளோ வரும்னா 14,276 736. ஓகேங்களா? இந்த நம்பர் கிடைச்சிடும். இப்போது நம்மளுக்கு கீழே ஆல்ரெடி தோ 0 இருக்குது, தோ ஒரு 0 இருக்குது, 0 இருக்குது. இப்போ 0 அதாவது 1000தால் வகுத்தா நம்ம எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்? 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஓகேங்களா? இந்த பெருக்கிறத மட்டும் கொஞ்சம் பொறுமையாக பெருக்குங்க. ஏன்னா கூட்டு வட்டியில் இன்கேஸ் நீங்கள் ஒரு நம்பர் தப்பாக மல்டிப்ளை பண்ணிங்கனாலும் நம்மளுக்கு ஆன்சர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் பொறுமையாக பெருங்க. இந்த சம்லாம் எது கொடுக்குறாங்கன்னா நிறைய டைம் எடுக்கணும், கொஷினில் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணணும், அதுக்காக தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்தது அவ்வளோதாங்க. இப்போது 14,000, இப்போ என்ன வரும்? 14,276. இதை 14,276.73இல் நம்மளுக்கு இப்போ எவ்வளோ அசல்? 12,000. ஓகேங்களா? 12,000த்தை நம்ம கழிச்சிட்டோன்னு வச்சுங்களேன். இப்போ 14,276.73. ஓகேங்களா? இதில் 12,000 கழிச்சிட்டிங்கன்னா 0 0. ஓகேங்களா? 3 7.672, 12இல் 2, 14இல் 12 போச்சுன்னா 2. அப்போது நம்மளுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னா 2276.73. அவ்வளோதாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு 8%க்கு 12,000த்துக்கு போட்டிருக்குங்க, அண்ட் then மறுபடியும் இன்னொரு தடவை கிடைச்ச அமௌண்ட்டுக்கு ரெண்டாவது 8% போடுங்க. ஃபஸ்ட்டு 12% போட்டுருவோம், மறுபடியும் 12,000த்துக்கு 8% போட்டுருவோம், ரெண்டாவது அந்த 12,000த்துலேருந்து 8% கூட்டினது போக மறுபடியும் இப்போ 8% போடுங்க, அப்புறம் மறுபடியும் 2% போடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தட்லாம் இதில் ஒர்க் அவுட் ஆகாது. ஓகேவா? அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், டைம் எடுக்கும், ஷார்ட்கட்டுன்ற பேரில் அதெல்லாம் ஒத்தே வராது. ஓகே.